நமச்சிவாய வாழ்க. இறைவனை பற்றியும் இறைவனுடைய பஞ்சாட்சரத்தை பற்றியும் இயன்றவரை சற்று கண்டோம். ஆக அதை கண்ட பிறகு பெருமானை பற்றியும் பெருமானுடைய பல்வேறு செயல்களை பற்றியும் பெருமான் நமக்கு எவ்வாறு அருள் செய்கிறாரோ அதில் எத்தனை வகை இருக்கிறதோ என்றெல்லாம் நிறைய கேள்விகள். அன்பே வடிவான சிவத்தின் ஒரு கையிலே மான், ஒரு கையிலே மழு, ஏன் இப்படி? இதுபோல ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கின்றன. பிச்சாடனர் யார்? நிறைய இல்லையா? எதற்காக இறைவன் இருபத்தி எட்டு திருமேனிகள் தாங்கினார்? இந்த முருகப்பெருமான் யார்? அப்படி இப்படி நிறைய கேள்விகள். சைவம் என்பது ஒரு குடும்ப நூல். சைவம் என்பது சிவன் மற்றும் சக்தி, விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், பார்வதி தேவி, காளி, வீரபத்திரர், அக்னி வீரபத்திரர், ஒரு பெரும் திரளான ஒரு குடும்பம் வந்து சிவ குடும்பம். ஆக இந்த சிவ குடும்பத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள நமக்கு பல்வேறு புராணங்கள் உறுதுணையாக இருக்கின்றன. அதாவது நம்முடைய உலகிலே அறிவை தருகின்ற நூல்களுக்கு வித்தை என்று ஒரு பெயர் உண்டு. வித்தென்றால் அறிவு. இதை வந்து வித்தை என்ற வார்த்தைக்கு அறிவு என்ற பெயர். இந்த வித்தை மொத்தம் பதினான்கு. அந்த வித்தைகள் பதினான்கு என்னவெனில், இருக்கு, யஜுர், சாமம், அதரோணம் ஆகிய வேதங்கள் நான்கு, சிசை, கற்பம், வியாகரணம், நிருத்தம், சந்தஸ், ஜோதிடம், அதாவது எழுத்திலக்கணம், பாய் இலக்கணம், பொருளிலக்கணம் என்று அது விரியும். இந்த வித்தைகள் ஆறு ஆறும் வேதங்களானும் சேர்ந்து பத்து. அதற்கடுத்து புராணங்கள் இருக்கின்றன. இந்த புராணங்கள் நியாயம், மீமாஞ்சை, தர்மசாஸ்திரம் என்ப என நான்காக இருக்கின்றது. ஆக இந்த அறிவு பெறுவதற்கான நூல்கள் மொத்தம் பதினான்கு.
இதோடு ஆயுள் வேதம், வில்வேதம், வித்தை, வித்தைனா நம்ம ஆயுளை எப்படி நீட்டிக்க செய்வது என்பது, வில் எய்தல் பற்றியது, இந்த காந்தர்வர்களை பற்றியது என்று நிறைய இருக்கிறது. அதில் நான்கு இருக்கிறது. அது அவை வந்து ஆயுள் வேதம், வில்வேதம், காந்தர்வ வேதம், அருத்த வேதம், இவை உபவேதம் என்று வழங்கப்படும். ஆக வேதங்கள் பதினெட்டு. இதை எது தெரிவிக்கிறது என்றால் சைவ புராணத்தில் உள்ள வாயு சங்கிதை என்ற பகுதி தெரிவிக்கிறது. இந்த இருதர நூல்களும் புராணத்தை அடிப்படையாக கொண்டு அவற்றினுடைய அறிவு சார்ந்த செயல்களை நமக்கு போதிக்கின்றன. இந்த புராணம் என்பது பதினெட்டு. அவை சைவம், பௌஷ்யம், ஸ்காந்தம், அதாவது எப்படி சைவ புராணம், பௌஷ்ய புராணம், ஸ்காந்த புராணம், மார்க்கண்டேய புராணம், லிங்க புராணம், வீராகம புராணம், வாமன புராணம், மச்ச புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், காருட பிரம்மான் புராணம், நாரதீய புராணம், வைஷ்ணவ புராணம், பாகவத புராணம், பிரம்ம புராணம், பதும புராணம், ஆக்னேய புராணம், பிரம்ம கைவர்த்தம் என்பன இந்த புராணங்கள் பதினெட்டு. இவற்றுள் சிவபுராணம் பத்து. பெருமானை பற்றி, சிவபெருமானை பற்றி பேசக்கூடிய புராணம் என்பதற்கு பழைய நூல்கள்னு பேர். சிவபெருமானை பற்றி பேசக்கூடிய புராணங்கள் பத்து. மகாவிஷ்ணுவை பற்றி பேசக்கூடிய புராணங்கள் நான்கு. பிரம்மாவை பற்றி பேசக்கூடிய புராணங்கள் இரண்டு. அக்னி தேவனை பற்றி பேசக்கூடிய புராணம் ஒன்று. சூரிய சூரிய பெருமானை பற்றி பேசுகிற புராணம் ஒன்று. ஆக புராணங்கள் மொத்தம் பதினெட்டு. இந்த புராணங்கள் தமிழி என்ற எழுத்திலே, அதாவது தமிழிலே வீரமாமுனிவர் சீர்திருத்தம் செய்வதற்கு முன்பாக முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களை தமிழ் மொழி கொண்டிருந்தது. அதற்கு நிறைய கல்வெட்டு ஆதாரங்கள் அப்படியெல்லாம் இருக்கின்றன. இந்த பதினெட்டு புராணங்களில் உள்ள எண்கள் வந்து நாலு லட்சம். இது முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களை கொண்டது ஒரு கிரந்தம்னு பேர். ஒரு கிரந்தத்துக்கு முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். இன்று நம்முடைய இந்திய மொழிகளிலே அந்த முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கக்கூடிய பண்டைய தமிழி எழுத்துக்கள் இருக்கின்றன. அவற்றுள் பதினேழு புராணங்களில் உள்ள எண்களின் வரிசை மூணு லட்சம். இதிலே கந்தபுராணம் ஒரு லட்சம் கிர காண்டங்களை ஒரு லட்சம் எழுத்துக்களை கொண்டது. மற்ற புராணங்களை என்னால் இளமைப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கந்தபுராணத்திற்கு இருக்கிறது. இந்த கந்தபுராணம் எதை சொல்கிறது என்றால், வேத வேதாந்தங்களின் சாரத்தையும் நே அதை தன்னகத்தே கொண்டதாகவும் புராணங்களின் நாயகமும் புராணங்களுக்கு தலைமையானது கந்தபுராணம். அது மட்டுமல்ல, இந்த மகா புராணமானது சனற்குமார காண்டம், சூதகாண்டம், பிரம்மகாண்டம், விஷ்ணுகாண்டம், சங்கரகாண்டம், சூர சங்கார காண்டம் என ஆறு பிரிவுகளை உடையது. இவற்றுள் சங்கர சங்கீதை என்பது முற்றும் வேத சம்பந்தமான நிறைய கருத்துக்கள், வேதங்களில் காணப்படக்கூடிய நிறைய செய்திகள் இங்கே பேசப்படுகின்றன. ஆக இந்த புராணங்களில் மகா சிறந்ததானே இந்த கந்தபுராணம் கந்தபெருமானை பற்றி பேசுகிறது. கந்தபெருமான் என்றால் பெரும்பாலும் முருகன் என்பதே அடிப்படையாக இருந்தாலும் நம்பெருமானுக்கு ஸ்கந்தர் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது இருளில்லாத ஒளி என்று அதற்கு பொருள். அந்த கந்தபுராணத்தை நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்கள் இயற்றுகிறார். இதற்கு அடியெடுத்து கொடுத்தவர் முருகப்பெருமான். காஞ்சியில் உள்ள கந்தக்கோட்ட பெருமான் இந்த கந்தபுராணம் எப்படி பெரிய புராணத்திற்கு உலகலாம் என்று நம்பெருமான் அடியெடுத்து கொடுத்தாரோ அதுபோல இங்கே ஸ்கான் ஸ்கந்தபுராணத்திற்கு கந்தபுராணத்திற்கு முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்கிறார். ஏனெனில் இதில் வந்து சைவ சமயத்தின் முழு செய்திகளும் அடங்கி இருக்க வேண்டும். மற்ற சமய சைவ சமயத்தின் உட்பிரிவுகள் சார்ந்த செய்திகள் இப்படி பல்வேறு இருக்கின்றன. இதை வந்து முருகப்பெருமான் அடியெடுத்து தர கச்சியப்ப சிவாச்சாரியார் பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தைந்து பாடல்களால் இதை உருவாக்குகிறார். மிகப்பெரிய அற்புதமான நூல். இதை எளிமைப்படுத்தி நம்ம அன்பிற்குரிய சிவத்தொண்டர்களுக்கும் நம்முடைய மற்ற பக்த ஜனங்களுக்கும் கொண்டு செல்வதற்காக இந்த பதிவு. இதில் பெரிய வர்ணனைகள், பாடல்களை எடுத்து சொல்லுதல் என்பதெல்லாம் கண்டிப்பாக வராது. ஒரே ஒரு சில பாடல்கள் வரும். ஏனெனில் அது மரபு. முருகப்பெருமான் எடுத்து கொடுத்த அடியிலிருந்து இந்த கந்தபுராணத்தை இன்று வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானுக்கு மிக உய உகந்த நாள். முருகப்பெருமானுடைய தினங்கள் இரண்டு. ஒன்று வந்து செவ்வாய்க்கு அதிபதியாக இருப்பதால் செவ்வாய் முருகப்பெருமானுக்குரிய நாளாக பேசப்படுகிறது. அதே போல இன்று பார்த்தீர்கள் என்றால் மிக விசேஷமான ஒன்று இருக்கிறது. இன்று அநேகமாக இந்நேரம் நான் அந்த பதிவை பதிவிடும்போது சஷ்டி திதி. ஆக இது முருகப்பெருமானின் பேரர் கருணையோடு என் அம்மையப்பர் மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் மற்றும் என்னுள்ள என்னுடைய பிள்ளை மீனாட்சி மற்றும் மருமகன் சோமசுந்தரத்தின் சோமசுந்தர கடவுளின் பேரருளோடு சிறப்பாக எளிய நாள் எளிமையாக விளக்க முடியும் என்ற இறைவனின் கருணையை சார்ந்து பதிவை தொடங்குகிறோம். இதிலே முதல் காண்டம் சம்பவ காண்டம். அங்கே சில சம்பவங்கள் நடந்தன, செயல்கள் நடந்தன, அதற்கான காண்டம் இது. திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கரத்த தாமரை நாயகன் அகடச் சக்கரவின் மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவார். அந்த செம்முகமாகிய முகத்தை உடையவனும் சகட ஆயிரம் இதழ்களை உடைய தாமரைகளின் நாயகனாக இருக்கக்கூடியவனும் இந்த உலகமாகிய அறவிலே இருந்து அதை உலகமாகிய உலகத்தை தாங்கக்கூடிய அறவை இடையில் அணிந்தவனும் ஆகிய எல்லோருக்கும் பிடித்தமான விநாயகர் பெருமானின் திருவடியை வணங்கி இந்த பதிவை தொடங்குகின்றோம். சைவ நன்னெறியை தெரிந்து கொண்டால் திரு கைலாயம் செல்வது கண்டிப்பாக உறுதி. அவ்வழியிலே இன்று நாம் திருக்கைலாயம் செல்கின்றோம். திருக்கைலாயம் என்பது ஒரு அற்புதமான இடம். அங்கே ஆயிரம் கோடி சந்திரர்கள் ஒருங்கு சேர்ந்து உதயமானால் எப்படி ஒரு குளுமையான ஒளி விளங்குமோ அதுபோல அந்த திருக்கைலாய மலை மிளிரும். நாங்கள் சென்ற பொழுது அப்படித்தான் இருந்தது. அப்படியே ஒரு அதெல்லாம் வந்து எப்படி எனில் ஒரு மலரின் வாசனை நு மல்லிகையின் வாசனை நுகர்வது போல கையிலை வந்து நுகர்ந்தாலே அதனுடைய அருமை தெரியும். அவ்வண்ணம் ஒளி செய்து கொண்டு விளங்கும் அந்த திருக்கைலாய மலையிலே சிறுமான் தன்னை அடித்த தன்னை தேடி சரணடைந்த அடியார்களது கூடும் அன்பில் கும்பிடுதலையன்றி வேறும் ஒன்றும் வேறு ஒன்றும் விரலின் வேண்டாதே, வேறு ஒன்றுமே பெருமான் கிட்ட கேட்காதே அந்த மெய்யடியார்கள் அவர்களது பாசத்தை நீக்கி அவருடைய திருவருளை தருவதற்காக எவ்வாறு காத்திருக்கிறாரோ அதுபோல இந்த திருக்கைலாய மலை தன்னை சார்ந்தோருடைய ஒளியை மாற்றி தனது நல்லொளியை வீசிக்கொண்டிருக்கும். இதை பதிவிடும் பொழுது ஒரு சிறு சம்பவத்தை இங்கே நான் பதிவிட விரும்புகிறேன். ஏனெனில் இந்த திருக்கைலாயம் ஏன் திருக்கைலாய யாத்திரை என்பது நிறைய பேருக்கு புரிவதில்லை. ஏனெனில் திருக்கைலாயத்தில் நாம் இப்பொழுது நிற்கின்றோம், அந்த மலையின் சிறப்பை பார்க்கின்றோம். அந்த நிலையிலே அங்கே இறைவன் அருளை பற்றி சிந்திக்கின்றோம். அங்கே வந்து அந்த கைலாய மலை தன்னை சார்ந்தோருடைய ஒளியை மாற்றி அவருடைய நல் ஒளியை இந்த ஆன்மாக்களுக்கு தருகிறது என்று இங்கே ஒரு வரியை நாம் சிந்தித்தோம். ஆக அப்படி என்ன ஒளியை தரும்? அடியேன் மூன்றாவது முறையாக திருக்கைலாயம் சென்றிருந்தேன். சென்று அங்கே கிரிவலம் வரும் பொழுது மலையை சுற்றி நாம் நடந்து வருவோம் அல்லவா, அப்படி வரும் பொழுது ஒரு புத்த பிட்சு அவர்கள் நம்மில் மிக்கார்கள். எவ்வாறெனில் அங்கே அவர்கள் அடிப்பிரதர்சனம் என்று கீழே விழுந்து வணங்குவார்கள், கையினால் ஒரு கோடு இட்டுக் கொள்வார்கள். அப்படியே அடிமேல் அடி வைத்து நடந்து மறுபடியும் கீழே விழுந்து கோடு கிழித்து அப்புறம் அப்படியே கையிலை முழுக்க வலம் வருவார்கள். அவர்கள் வேறு யாரிடத்தும் பெரும்பாலும் பேச மாட்டார்கள். நம்ம போல ஃபுட் ப்ரிப்ரேஷன் உணவு தயாரிப்பெல்லாம் செஞ்சுட்டு அவங்க போகிறதில்லை. அப்படி அங்கேருந்து போய் திரும்பி வர்றதும் இல்லை. அங்கேயே கிரிவலம் வந்து அப்படியே இறைவனோடு ஐக்கியமாகி விடுவார்கள். அத்தன்மையை ஒரு பித்த புத்த பிட்சு அடியேனை அவர் யாரிடத்தும் பேச மாட்டார்கள் என்று எல்லோரும் சொல்லியிருக்கிறார். இராணுவ அதிகாரிகள் எல்லோரும் சொன்னார்கள். ஒரு பித்த நான் அந்த வலம் வரும் பொழுது சற்று கால்வழி மற்றும் தவிர்க்க இயலாத சூழலால் மெதுவாக நடந்து கொண்டிருந்தேன். அங்கே எனக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த பித் புத்த பிட்சு நான் அவரை கடந்ததும் அடியார் ப்ளீஸ் ஸ்டாப் அப்படின்னார். என்னடா அடியார் அப்படி சொல்கிறாரு, அடியார் அப்படின்னு சிவனடியார்ல சொல்ல, அடியார் அடியாரே நில்லு அப்படின்னாரு. அங்கு நடந்த உரையாடலை இங்கு அப்படியே தமிழிலே தருகிறேன். ஐயா அவர்கள் அடியனை பார்த்து மூன்றாவது முறை கைலாய யாத்திரையா என்றார்.
ஆமாங்க ஐயா, இது மூன்றாவது முறை. அப்படியா? முதல் முறையாக கைலை வந்து சென்ற பிறகு உனக்கு என்ன பட்டம் போட்டுக்கொண்டாய் என்று கேட்டார். நம்ம தான் ஒரு கெத்து காட்டும் இல்லையா, கைலை மணி அப்படின்னு. கைலை எங்க சொல்லு அப்படின்னாரு. கைலை மணி. ஆக கைலை மணி அப்படித்தானே என்று சிரித்தார். அதற்கடுத்து ஒரு கேள்வி கேட்டார், இரண்டாவது முறை வந்த பொழுது என்ன பெயர் போட்டுக்கொண்டாய்? ஐயா, எனக்கு கூச்சமாக இருக்கிறது, நான் பெயரை இரண்டாவது முறை போட்டுக்கொள்ளவில்லை. ஏற்கனவே திருக்கைலாயம் வந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கைலை மாமணி என்று ஒரு ஏதோ பட்டம் கொடுத்தார்கள். ஆக நீ இப்பொழுது மாமணி அப்படித்தானே என்று சிரித்தார். எனக்கு கொஞ்ச நேரம் பயம் வந்துருச்சு. ஏன் பயம் வந்துருச்சுன்னா, அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று என் பிழை, எனக்கு ஏதோ சாமி என்ன நிறைய இடத்துல ஏற்கனவே அந்த சைவ நன்னெறி கற்போம்ல போட்டிருப்பேன். ஒரு பிச்சைக்காரம்மா வந்து என்னை நாலு அறை அரைஞ்சி அடக்கத்தை எளிமையான வாழ்க்கை கொண்டு வந்தது. அது மாதிரி நிறைய நடக்கும் வாழ்க்கையில. கைலாயத்திலையும் சாமி ஒரு கட்டம் கட்டதான் முடிவு பண்றாருன்னு தெளிவாக தெரிஞ்சுது. இருந்தாலும் கூட கொஞ்சம் பணிவோடு, ஐயா எல்லாம் முன்னால் போகிறாங்க, எஸ்கேப் பார்த்தேன், தப்பிச்சு ஓடிடலான்னு. இல்லை இல்லை, நான் இராணுவத்துக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன் என்ன அப்படின்ட்டு. அது சரி, இப்போ மூணாவது வந்திருக்கேன், என்ன போட்டுக்க, கைலை மா மா மணி அப்படி போட்டுக்கையான்னாரு. ஏன்னா இது இவ்வளோ தெளிவாக அவர் இந்த வார்த்தை தமிழில் சொன்னார். ஏன்னா இது இவர் தமிழ் பேசுகிறாரு. ஐயா அன்பு கூர்ந்து தங்களுக்கு தமிழ் தெரியுமான்னு ஐயா கேட்டாங்க. நான் சென்னையில் இந்த புத்த விகாரம் சார்ந்த சில புத்திஸ்ட் சார்ந்த சில நிகழ்ச்சிகள் நிறைய நிகழ்வுக்கு வந்திருக்கேன். அங்கே இந்த உங்கள் ஞானசம்பந்தர் எனக்கு பிடித்தமான ஒருவர். அந்த திருஞான சம்பந்தருடைய திருமுறைகளை நான் படித்திருக்கிறேன் அப்படின்னார். அச்சோ, ஞானசம்பந்தர் தேவாரமா சாமி? ஆ ஆம், அதுதான் படித்திருக்கிறேன். அந்த திருவாசகத்தில் ஒரு வரி வரும் தெரியுமா, பொல்லா வினையேன் அப்படின்னு, அதுக்கு பொருள் தெரியுமான்னாரு. நம்ம தான் ஒரு வாய்ப்போட கோடாரியாச்சு. ஆமாங்கய்யா, நீக்க முடியாத வினையுடையவன். இப்போ போன எதுக்கு மூணாவது தடவை திருக்கைலாயத்தை கூட்டியிருக்கார் தெரியுமா அப்படின்னாரு. ஓ, இது மறுபடியும் சாமி ஆரம்பிச்சிட்டாருன்னு அப்படியே ஒரு காலில் விழுந்தான். ஐயா அன்பு கூர்ந்து என்ன சொல்றீங்க, சீக்கிரம் சொல்லுங்க, எல்லாரும் முன்னால் போயிட்டுருக்காங்க. போட்டும் போட்டும், இப்போ சரி சொல்லு, காலில் விழாதே. இங்கே கைலாசபதி மட்டுமே வழிபாட்டுக்குரியவன், ஆலயத்தில் இறைவன் மட்டுமே வழிபாட்டுக்குரியவன் என்று உங்களுடைய சைவம் கூறுகிறது அப்படின்னாரு. சொல்லுங்க யாருன்னு அப்படி கூனி குறுகி நின்ட்டேன் ஐயா முன்னால். ஐயா சொன்னார், ஞானசம்பந்தருடைய பதிகங்கள் அனைத்தும் படித்திருக்கிறாயா? நம்ம சும்மா சொக்கர் இல்லை, ஒரு கெத்தா எஸ் படிச்சிருக்கேங்கய்யா. வீட்டிலேருந்து படித்தேன், அந்த அந்த தலங்களில் போய் படிச்சியான்னார். ஐயா வீட்டிலும் படித்திருக்கிறேன், அந்த தலங்கள் இருநூற்றி எழுபத்தி நாலு தலங்களிலும் சென்று படித்திருக்கிறேன். பரவாயில்ல. இந்த ஞான சம்பந்த தேவாரத்திலே ஈற்றடியிலே சில செய்திகள் சொல்வார் தெரியுமான்னார். ஆமாங்கய்யா, அவர் தான் இந்த ஆசிரியர் நல்ல அது விளக்கம் சொன்னவர் எனக்கு. அப்புறம் ஆமாங்கய்யா, அதில் பாவம் பரியமே வினை தீருமே அப்படிலாம் வருது இல்லை. இருநூத்தி எழுபத்தி நாலு தலங்களுக்கும் நீ சென்று முறைப்படி வழிபட்டதாக சொல்கிறாய். அங்களெல்லாம் தீராத வினை உன்னை மிகப்பெரிய மிகப்பெரிய நோயாளி, என்ன பொல்லா வினையுடையவன், இந்த திருக்கைலாயத்திற்கு வந்தால் வினை நீங்கும் என்று சாமி உன்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். ஒரு முறையல்ல, மூன்றாவது முறை. உன் வினை இப்பொழுதும் நீங்காமல் அதிகமாக பற்றியுள்ளது போலும். நிமித்திட்டு போற, நிமிர்ந்து அப்படி போற, கைலாசபதி முன்னால பணிவு வேணும் தெரியுதா அப்படின்னாரு. ஐயா திருவுருங்கய்யா அப்படின்னு ஐயா சொன்னாரு. அடுத்து உங்க ஊர்ல பெரிய கொடூரமான ச சர்ஜரிக்கெல்லாம் இருந்து எப்படி அப்போலாஸ் போறாங்களோ அப்படி இந்த திருத்தலங்களுக்கெல்லாம் சென்று திருமுறைகள் பாடி வினை தீராத மகா பாவிகளே காசிக்கும் இந்த திருக்கைலாயத்துக்கும் வருவார்கள். நீ அவ்வளவு பெரியவன். என்ன பெரியவனா சொல்லல பொதுவா, அதனால உணர்ந்து நடந்துக்கொள். ஆனா திருக்கைலாயத்துக்கு ஏன் வராங்க தெரியுமான்னாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அப்படின்னு கதையெல்லாம் அடிக்கக்கூடாது, நான் சொல்றதை கேட்டு. உன்னை சந்திப்பவர்கள் இந்த கைலை மலையை பார்த்த உடனே உங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா, அதுபோல உன்னை யாராவது பார்த்தால் அவர்கள் மனமும் கண்ணும் குரலும் மலர வேண்டும். அவனை பார்த்தா, கைலை பார்த்தா உனக்கு ஒரு படபடப்பு, ஒரு மகிழ்ச்சி வருதில்ல, அந்த ஒரு அதிர்ச்சி கலந்த மகிழ்ச்சி, அது உன்னை பார்க்கும் பொழுது உன் எதிராளிக்கு வர வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இந்த மானசரோக தீர்த்தம் எவ்வளவு தூய்மையானதாக இருக்கிறதோ அதுபோல உன் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும், உன் செயல் தூய்மையாக இருக்க வேண்டும், உன்னுடைய மொழி தூய்மையாக இருக்க வேண்டும், நாவில் பேசக்கூடிய வார்த்தை. ஆக திருக்கைலாயத்துக்கு வந்தால் ஏன் மணி என்று போட்டுக்கொள்ள, அந்த மணி எப்படி மிளிர்கிறதோ, தான் மிளிர்ந்து பிறரை ஈர்க்கிறதோ, அதுபோல உன் முகத்திலே கண்ணிலே கருணை ஒளியும், நாவிலே இனிமை ஒளியும், மனம் மொழி செயல் என்கின்ற உன் உடலால் நீ செய்கின்ற செயல்களில் இனிமையும் பிறருக்கு பயனும் இருக்குமானால் நீ மணின்னு போட்டுக்க.
இல்லைன்னா பெருமான் பார்த்துக்குவார் அப்படின்ட்டார். ஐயான்னு கிளம்புன்ட்டார். ஆக என் அன்பின் உறவுகளே, கைலையில் மிகப்பெரிய உபதேசம் அங்கே சென். அதற்கு பிறகு, அதற்கு முன்னெல்லாம் சொக்கர் பயங்கர அடவடியானாள், யாரானாலும் திட்டுவேன். என் கூட பழ நெருங்கி பழகின எல்லாருக்கும் எல்லாரையும் திட்டுவேன், கண்டபடி திட்டிகிட்டு இருந்தேன். இப்போ அந்த வன் சொல்லெல்லாம் யார்கிட்டையும் என்னை எவனாவது அடித்தா கூட கை வலிக்குதா? ஒரு பவானியிலிருந்து ஒருத்தன் கேட்டான், உன்னை போட்டு தள்ள ரொம்ப நேரம் ஆகாதுன்னா. அப்படியா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, என்னைக்கு இருந்தாலும் போகிறதானே. அப்படி ஒரு சகஜமாக ஏற்றுட்டு சண்டை போடாத நிலைக்கு அந்த உபதேசம் வந்தது. ஆக என் அன்பின் உறவுகளே, கையிலை நம்மிடத்துள்ள அகம்பாவம் என்னும் இருட்டு கலந்த ஒளியை எடுத்துக்கொண்டு அவருடைய அந்த பக்குவமான மனதிலே வஞ்சம் இல்லாத முத்தநாதரை போன்ற தன்மை இல்லாத மெய்ப்பொருளை போன்ற மன தூய்மை, செயல் தூய்மை, சொல் தூய்மையை தரும் என்று கூறி திருக்கைலாயத்தை வலம் வருவோம். நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.